பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் லெசன்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ சாதி எதிர்ப்பு இயக்கங்கள் பற்றி சொல்கிறேன். சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் வந்து மூணு பேர் வருவாங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னா ஜோதிபா பூலே, நாராயணகுரு, மூணாவது வந்து ஐயன்காளி. சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் யார் யார் வருவாங்கன்னு பார்த்தோம்னா ஜோதிபா பூலே, நாராயணகுரு, ஐயன்காளி. இவங்க ஒவ்வொருத்தவங்களை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலே அப்படின்னாலே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணுன்னாக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு மகாராஷ்டிரா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் புனேல முதல் பள்ளி, முதல் ஸ்கூலு. அடுத்து பார்த்தோம்னா சத்திய சோதக் சமாஜ். அடுத்து பார்த்தோம்னா இவங்களுடைய ஒய்ஃப் பேர், மனைவி பேர் பார்த்தோம்னா சாவித்ரிபாயி. அடுத்து பார்த்தோம்னா முக்கியமான பாயிண்ட் வந்து குலாம்கிரி, அதாவது அவங்க எழுதின நூல் வந்து குலாம்கிரி அடிமைத்தனம் அப்படின்ட்டு அவங்க எழுதின நூல். ஜோதிபா பூலேனாலே நம்ம ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும். என்னென்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு மகாராஷ்டிரா, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு புனே முதல் ஸ்கூலு, சத்திய சோதக் சமாஜ், ஃபோர்த்து வந்து சாவித்ரிபாய், அவங்களுடைய ஒய்ஃப் பேர் வந்து சாவித்ரிபாய், ஃபிஃப்த்து வந்து குலாம்கிரி, அதாவது அவங்க எழுதின நூல் ஜோதிபா பூலே எழுதின நூல் பார்த்தோம்னா குலாம்கிரி அடிமைத்தனம். விரிவாக பார்ப்போம். ஜோதிபா பூலே பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழில் மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பாங்க. அப்புறம் பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வந்து ஒடுக்கப்பட்டோருக்காக முதல் பள்ளியை வந்து புனேயில் திறந்திருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழில் மகாராஷ்டிராவில் பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் ஸ்கூல் வந்து இவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா சத்திய சோதக் சமாஜுங்கிற ஒரு சங்கத்தை வந்து இவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது உண்மையை நாடுவோர் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தோம்னாக்கா பிராமணர் அல்லாத மக்களும் சுயமரியாதையோடும் குறிக்கோளோடும் வாழ தூண்டுவதாய் தூண்டுவதற்காக தான் வந்து இந்த சங்கத்தை நிறுவியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க வந்து விதவை மறுமணத்தை ஆதரிக்கிறாங்க. ஜோதிபாபுவும் அவங்களுடைய மனைவியான சா சாவித்திரிபாயும் ரெண்டு பேரும் இணைந்து ஒடுக்கப்பட்ட மக்களோட மக்களின் பெண்களின் முன்னேற்றத்துக்காக அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்கிறாங்க. இவங்களோட ஒய்ஃப் வந்து சாவித்திரிபாய், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களோட பெண்களோட முன்னேற்றத்துக்காக அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜோதிபா வந்து பெற்றோர் இல்லா குழந்தைகளுக்கென்று விடுதிகளையும் விதவைகளுக்கான காப்பகங்களையும் உருவாக்குறாங்க. இவங்க எழுதின நூல் வந்து குலாம்கிரி, அதாவது அடிமைத்தனம். இவங்களுடைய பெரும்பாலான தீவிர கருத்துக்களை சுருக்கி கூறுது. இவங்க எழுதின நூல் வந்து குலாம்கிரி அடிமைத்தனம். குலாம்கிரிங்கிறது யார் எழுதின நூல்னு பார்த்தோம்னா ஜோதிபா பூலே.
அடுத்து பார்த்தோம்னா நாராயணகுரு. நாராயணகுருனாலே நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது கேரளா. இவங்களுக்கு தெரிந்த மொழிகள் பார்த்தோம்னா மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ். அடுத்த பாயிண்ட் வந்து இவங்க வந்து ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு அருவிபுரங்கிற ஊரில் வந்து ஒரு கோயிலை கட்டுறாங்க. இவங்களுடைய சிஷ்யர்களாக யார் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா குமாரன் ஆசான், இன்னொருத்தவங்க வந்து டாக்டர் பால்பு. நாராயணகுருவில் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு பாயிண்ட்டு தான் முக்கியமானது. ஃபஸ்ட்டு நான் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கிறது வந்து இவங்க வந்து கேரளாவில் பிறந்திருப்பாங்க, அதான் கேரளா. அடுத்து பார்த்தோம்னா இவங்களுக்கு தெரிந்த மொழிகள்னு மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. அருவிபுரத்தில் வந்து கோயிலை கட்டுறாங்க. இவங்களுடைய சிஷ்யர்கள் அப்படின்ட்டு குமாரநாசான், டாக்டர் பால்புங்கிறவங்கள சொல்லியிருப்பாங்க. நாராயணகுரு கேரளாவில் ஏழை பெற்றோருக்கு மகனாக பிறந்த நாராயணகுரு பார்த்தோம்னா மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் ஆகிய மொழிகளில் அறிஞராகவும் கவிஞராகவும் திகழ்ந்தாங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் படும் துயரங்களை கண்டு மனம் வெதும்பிய அவங்க மக்களின் மேம்பாட்டிற்காக தனது வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம்ங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அடுத்து வந்து அறிவுபுரம்ங்கிற ஊரில் வந்து ஒரு கோயிலை கட்டி எல்லாருக்கும் வந்து அந்த கோயிலை வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா குமாரநாசான், டாக்டர் பால்பு போன்ற சிந்தனையாளர்களும் எழுத்தாளர்களும் இவங்களுடைய சிந்தனைகளால் தூண்டப்பெற்று இயக்கத்தை வந்து முன்னெடுத்து சென்றதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஐயன்காளி. ஐயன்காளியில் வந்து முக்கியமான பாயிண்ட் பார்த்தோம்னா இவங்க வந்து திருவனந்தபுரத்தில் வெங்கனூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் பிறந்திருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு திருவனந்தபுரம் வெங்கனூர். அடுத்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பார்த்தோம்னா சாது ஜன பரிபாலன சங்கம், அதாவது ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவி நிறுவியிருப்பாங்க. இதான் வந்து இவங்களுக்குரிய முக்கியமான பாயிண்ட்ஸ். ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் தான். ஐயன்காளி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் திருவனந்தபுரத்தில் வெங் வெங்கனூரில் பிறந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சாது ஜன பரிபாலன சங்கம், ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவியிருப்பாங்க. ஐயன்காளி ஐயன்காளி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் திருவனந்தபுரத்தில் உள்ள வெங்கனூரில் பிறந்தாங்க. அப்போ பார்த்தோம்னா அந்த பகுதி வந்து திருவிதாங்கூர் அரசரோட ஆட்சி பகுதியாக இருந்துச்சு. இவங்க குழந்தையா இருக்கும் போதே பார்த்தோம்னாக்கா அப்போ அங்கே இருந்த சாதிய பாகுபாடு வந்து அவங்கள சாதிய எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவராக மாற்றியது. அதுக்கப்புறம் இவங்க பொது இடங்களுக்கு செல்லுதல் மற்றும் கல்வி அலுவ கல்வி கற்கிறதுக்கு இடம்பெறுதல் போன்ற அடிப்படை உரிமைகளுக்காக இவங்க வந்து போராடினாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீ நாராயண குருவால் ஊக்கம் பெற்ற ஐயன்காளி, அதாவது இவங்களை வந்து ஸ்ரீ நாராயண குருவோட சிஷ்யராக சொல்லியிருப்பாங்க ஐயன்காளியை. ஸ்ரீ நாராயண குருவால் ஊக்கம் பெற்ற ஐயன்காளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சாது ஜன பரிபாலன சங்கம், அதாவது ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. ஐயன்காளியை வந்து ஸ்ரீ நாராயண சாரி நாராயண குருவோட சிஷ்யராக சொல்கிறாங்க.
சாது எதிர் சாதி எதிர்ப்பு இயக்கங்களில் வந்து மூணு பேரை பற்றி பார்த்துருக்கோம். ஜோதிபா பூலே, நாராயணகுரு, ஐயன்காளி. ஜோதிபா பூலே பற்றி எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு மகாராஷ்டிராவில் பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் புனேல ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க. சத்திய சோதக் சமாஜ், அதாவது உண்மை நாடுவோர் சங்கம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்களுடைய மலை மனைவியான சாவித்திரிபாய், இவங்களும் இவங்களுடைய மனைவியான சாவித்திரிபாய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒடுக்கப்பட்ட பெண்களுக்காக அவங்க வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணிக்கிறாங்க. அடுத்து குலாம் கிரிங்கிற ஒரு நூலை நூல் இவங்க எழு இவங்களுடையது. யாரோடதுனாக்கா ஜோதிபா புலேயோட நூல் தான் வந்து குலாம் கிரி, அதாவது அடிமைத்தனம்ங்கிற ஒரு நூல். அடுத்து வந்து நாராயணகுரு பற்றி பார்த்தோம். நாராயணகுரு பற்றி எடுத்துக்கிட்டோம்னாக்கா இவங்க வந்து கேரளாவில் பிறந்திருப்பாங்க. மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் இந்த மொழிகள்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மொழிகள். அடுத்து பார்த்தோம்னா இவங்க நிறுவிய நிறு அமைப்பு பார்த்தோம்னாக்கா ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தோம்னா நா நாராயணகுரு வந்து அருவிபுரத்தில் ஒரு கோயிலை கட்டி எல்லாருக்காகவும் அர் அர்ப்பணிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்களுடைய நாராயணகுருவோட சிஷ்யர்களாக வந்து ரெண்டு பேரை சொல்லியிருப்பாங்க. குமாரனாசான், டாக்டர் பால்பு. இவங்களுடைய சிஸ் சிஷ்யராக தான் வந்து ஐயன்காளியையும் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐயன்காளி. ஐயன்காளி பற்றி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இவங்க வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் திருவனந்தபுரத்தில் வெங்கனூரில் பிறந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீ நாராயண குருவால் ஊக்கம் பெற்று ஐயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து சாது ஜன பரிபாலன சங்கம், அதாவது ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம்ங்கிற ஒரு அமைப்பை நிறுவனாங்க ஐயன்காளி.